Hi everyone, welcome to Mithu's Gardening. Table rose பற்றின அப்டேட் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் டேபிள் ரோசஸ் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இவ்வளோ எதிர்பார்ப்புகள் எதிர்பார்க்கவே இல்லை. டேபிள் ரோசஸ் சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த நார்மல் அந்த வாடாமல்லி பூ கலரும் ஒயிட் கலரும் நான் அவ்வளோ வச்சு வளர்த்துருக்கேன். சின்ன வயசில் எல்லாருமே மேக்ஸிமம் வளர்த்துருப்போம். இப்போது இந்த டேபிள் ரோசஸில் இவ்வளோ வெரைட்டிஸ், இவ்வளோ கலர்ஸ் இருக்கான்னு நிறைய பேர் ஆச்சரியமாகவும் கேட்குறீங்க. எனக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸ்டார்டிங்கில் நான் கலெக்ட் பண்ணும்போது இந்த பூவெல்லாம் கூட்டம் கூட்டமாக பார்க்கணும் அப்படின்ற ஆசையில் தான் நானும் வளர்க்க ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். 10 o'clock ஆனோடனே இந்த பூவெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதே போல் உங்களுக்கும் இந்த பூவெல்லாம் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னா டேபிள் ரோசஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சு நீங்கள் அந்த கட்டிங்ஸை ஒடிச்சு ஒடிச்சு நிறைய வைக்கும்போது தான் நிறைய மல்டிப்ளை ஆகும். நான் வந்து ஒரு ஸ்ட்ரிங் அந்த மாதிரி கொடுப்பேன். எத்தனை கட்டிங்ஸ் கொடுப்பீங்க அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. ஸோ நான் வந்து 2 கட்டிங்ஸ் 3 கட்டிங்ஸ் அந்த மாதிரி இண்டிவிஜுவலாலாம் கொடுக்குறதில்ல, ஒரு கொத்தாக எடுப்பேன். ஸோ அந்த பஞ்சை அப்படியே ஒரு சென்டருக்கு அனுப்பிடுவேன். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரிங்கில் இருக்கிற ஒவ்வொன்றையும் ஒடிச்சு ஒடிச்சு கூட நிறைய நீங்கள் ஒரே பாட்டில் நட்டு வைக்கும்போது அது வேர் பிடிச்சி வரும்போது நிறைய வளர்ந்துடும். இதையும் நீங்கள் இன்னும் நிறைய ஒடிச்சு வச்சுட்டே இருக்கும்போது மட்டும்தான் டேபிள் ரோசஸ் நிறைய மல்டிப்ளை ஆகிட்டே போகும். அதே போல் இந்த சீசனுக்கு டேபிள் ரோஸ் வருமானா தாராளமாக வரும். ஏன்னா டேபிள் ரோசஸ்க்கு அதிக வெயில் நல்லது. டெய்லி வாட்ரிங் பண்ணிவிட்டு நம்ம பாட்டிங் மிக்ஸ் மட்டும் ஸ்டார்டிங்கில் எடுக்கும்போதே ஒரு நல்ல பாட்டிங் மிக்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா டேபிள் ரோசஸ் நல்லாவே பூத்து வருதுங்க. மாட்டு சாணம் நான் தாராளமாக கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் நிறைய பூக்கள் பூக்குது. ஒரு பாட்டில் மினிமம் 4 to 5 strings வச்சிங்க அப்படின்னா பூக்கள் வந்து பெருசாக இருக்குது. ஒரே தொட்டியில் வந்து அப்படியே தலையை பிடிச்சி அமுக்குன மாதிரி நிறைய போட்டு ஊண்டி ஊண்டி வச்ச அப்படின்னா பூக்கள் வந்து சின்னதாகிடும். நடுவில் இருக்க அந்த இதெல்லாம் வந்து அழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஸோ நல்லா கேப் விட்டு ஒரு ஒரு குச்சியாக ஊண்டி வச்சுட்டு நீங்கள் அது நல்லா தளிர்ந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் உடச்சி உடச்சி வேறு இடத்துலையே வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு நிறைய கிடைக்கும். டேபிள் ரோசஸ் நிறைய மல்டிப்ளை பண்ணி நீங்களும் பார்க்கலாம் கூட்டமாக. இதில் 20 கலர்ஸ் மல்டி பெட்டல்ஸ் மட்டும்தான் நான் இப்போதைக்கு கொடுத்துட்ருக்கேன். டியாரா அண்ட் போர்ட்லக்கா சிண்ட்ரலா அதெல்லாம் வந்து இருக்குது என்கிட்ட. நான் சீக்கிரமே அதையும் வந்து ப்ரொபகேட் பண்ணி சேல் கொடுக்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தான் ப்ரொபகேஷனில் இருக்குது. நான் சீக்கிரமே அதையும் வந்து சேல் கொடுப்பேன். டியாரா கலெக்ஷன்ஸில் 8 கலர்ஸ், சிண்ட்ரலாலையும் சம் கலர்ஸ் ஜம்போ, அது மாதிரி போர்ட்லாக்கா எல்லாமே என்கிட்ட இருக்குது. சீக்கிரமே வந்து நான் சேலுக்கும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அதே போல் இந்த டேபிள் ரோசஸ்க்கான பாட்டிங் மிக்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. கார்டன் சாயில் அதே போல் மாட்டு சாண எரு போட்டிங்க அப்படின்னா நல்லாவே பூக்குது இந்த டேபிள் ரோசஸ். பூக்களோட சைஸும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. கவுடங் மெனூர் இப்போ போட்டுட்டு அடுத்து 1 மந்த்துக்கு அப்புறம் நம்ம டாப்அப்பும் பண்ணிக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் இந்த கவுடங் மெனூரை நம்ம கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா பூக்கள் நல்லா பெருசாக பூக்குது. ப்ரூனிங்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த டேபிள் ரோசஸ்க்கு.
அதே நிறைய பேர் என்னென்னா நேரில் வந்து வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நேரில் வந்து கண்டிப்பாக கிடையாதுங்க. இது 100% ஆன்லைன் மட்டும்தான். உங்களோட அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா நான் எஸ்டி கொரியரில் தான் போட்டு விடுவேன். வேறு எந்த கொரியரும் நான் ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. எஸ்டி கொரியரில் நான் உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நான் ஷிப்பிங் பண்ணி விட்ருவேன். நீங்கள் பேமெண்ட் போட்டு 2 டேஸில் நான் மேக்ஸிமம் சென்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கும் மேலே இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக எனக்கு ஒரு ரிமைண்டர் கொடுக்கலாம். அதே போல் நிறைய பேர் வந்து இதில் நாங்கள் கலர் செலக்ட் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லைங்க, நான் அது வந்து கலர் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு கலரோட சார்ஜஸ் வந்து 15 ருபீஸ் ஆகும். ஏன்னா நான் நீங்கள் அனுப்பின ஃபோட்டோஸ் பார்த்துட்டு நான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு கலர்ஸாக பார்த்து எடுக்கும்போது எனக்கு மற்ற வேலையும் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 15 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை நீங்கள் காம்போலேயே பூ வாங்கிக்கிறீங்க அப்படின்னா ஒரு கலர் 10 ரூபா தான் வருது மேக்ஸிமம். ஒரு கலர் 10 ரூபாய், 20 கலர்ஸ் 200 ரூபா. ஷிப்பிங் வந்து 50 ரூபா கோட் பண்ணியிருக்கேன். So 250 rupees including shipping packing தான் நான் வந்து இந்த டேபிள் ரோசஸை கொடுத்துட்ருக்கேன். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து வித்தின் தமிழ்நாடுக்கு மட்டும்தான். இந்த டேபிள் ரோசஸ் வந்து அதே போல் ரெய்னி சீசனில் வந்து போயிடுமான்னு கேட்குறீங்க. இல்லை, கண்டிப்பாக போகாது. நீங்கள் நிறைய ஒடிச்சு வச்சுட்டே இருந்துட்டு டைரக்ட் சன்லைட் படுற இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா தாராளமாக இருக்கும். ரெய்னி சீசனில் கண்டினியூஸாக ரெயின் இருக்கும்போது நல்லா தலை தலைன்னு வருது. பார்த்திங்கன்னா அதோடய ஸ்ட்ரிங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரூன் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் டைரக்ட் மழையிலையும் வைக்கலாம். டைரக்ட் சன்லைட் ரெண்டுமே இதுக்கு வந்து சூட்டபுளாக தான் இருக்குது. ரொம்பவே நல்லா வந்துட்டுருக்கு. இந்த டியாரா கலெக்ஷன்ஸ் வந்து சம்மருக்கு நல்லாவே வருது. வின்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு. ஏன்னா அது ரொம்ப வெயில் இருக்கும்போது சீக்கிரமே வந்து சுருங்கிடுது. ஒரு இதழ் தான் இருக்கிறதுனால சுருங்கிடுதா என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப வெயில் இருந்தது அப்படின்னா 10 மணி 10:30க்கெலாம் வந்து சுருங்க ஆரம்பிச்சிருது. ஆனால் கொஞ்சம் க்ளௌடியாக கிளைமேட் இருந்தது அப்படின்னா ரொம்ப நேரம் வரைக்கும் இருக்குது. ஆனால் ஃபாஸ்ட்டாக வந்து நிறைய வேர் பிடிச்சி இது வளர்ந்து இந்த மல்டிபெட்டல்ஸ் வளர்ந்து வர்றதை விட டியாரா கலெக்ஷன்ஸ் வந்து வேகமாக வளர்ந்து வந்துடுது. சீக்கிரமே வந்து பாட் நிறைய வந்துடும். ஸோ டியாரா கலெக்ஷன்ஸ் வந்து வின்டருக்கு பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இந்த மல்டி பெட்டல்ஸுமே வந்து ரொம்ப புஷ்ஷியாக நல்லா வந்துட்டுருக்கு. போர்ஸ்லின்லேயுமே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. 30+ கலர்ஸ் இருக்குது போர்ஸ்லின். சிண்ட்ரலாவும் அதே போல் 10+ கலர்ஸ் இருக்குது சிண்ட்ரலா வெரைட்டிஸ்லேயுமே. இதெல்லாமே வந்து நான் போர்ஸ்லின் என்னோடய கலெக்ஷன்ஸ்க்காக வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் சீக்கிரமே வந்து ரீபோர்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கலர்ஸாக நான் ஒவ்வொரு பாட்லேயும் வச்சு சீக்கிரம் மல்டிப்ளை பண்ணணும். போர்ஸ்லினில் வந்து நிறைய மாவு பூச்சி தாக்குதல் அதிகம் வருதுங்க. ஆனால் இந்த மல்டி பெட்டல்ஸ்லாம் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே இது வரைக்கும் வந்ததே இல்லை. 0%ன்னு கூட சொல்லலாம். 0 மெயின்டெனன்ஸும் கூட. ஆனால் இது வந்து நம்ம கொஞ்சம் கேர் பண்ணல அப்படின்னாலுமே கண்டிப்பாக ஃபுல்லுமே போயிடும். அதாவது அந்த ஸ்ட்ரிங்ஸ் வந்து அதோட திக்னஸ் வந்து அதிகமாகும்போது நம்ம வந்து ரீபாட் பண்ணியே ஆகணும் இந்த மல்டி பெட்டல்ஸில். ஆனால் இந்த போர்ஸ்லினில் வந்து மாவு பூச்சி வந்ததுன்னா அப்படியே ஸ்டெம்ஸோடையே வந்து ஸ்பாயில் பண்ணிடுது. ஸோ நம்ம அதை பார்த்துட்டு சீக்கிரமே வந்து ரீபாட் பண்ணிடணும். மாவு பூச்சியை ஃபுல்லாக அந்த மாவு பூச்சி இருக்கிற பார்ட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு மாவு பூச்சி இல்லாத பார்ட்ஸை வந்து நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு நல்ல க்ரோத் இருக்கும். இது வந்து ரெட் ஜுவல் தாங்க. என்ன அழகு பாருங்கள். ரெய்னி சீசனில் இந்த 1 வீக் மழையும் இருந்து வெயிலும் இருந்ததுக்கப்புறம் இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப புஷ்ஷியாக க்ரீனிஷாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பூக்களும் நிறையா இருந்தது. Thank you for வாட்சிங்.